வாராய் நீ வாராய் 1952 வெளிவந்த மந்திரி குமாரி படத்தில் வந்த ஒரு பாடல். எழுதியவர் திரைக்கவி திலகம் maruthakasi அவர்கள். இசை ஜி ராமநாதன், மிக அருமையாக இசையமைச்சிருப்பார். டைரக்டர் அமெரிக்காக்கார் எல்லிஸ் ஆர் டங்கன். இந்த டைரக்டர் தான் எம்ஜிஆரையே அறிமுகப்படுத்தினது. இன்னும் நிறைய ஸ்டார்ஸை அறிமுகப்படுத்தியிருப்பார். M S Subbulakshmi, N S Krishnan, T S Balaiah, இப்படி பெரிய பிரபல நட்சத்திரங்கள்லாம் அறிமுகப்படுத்தினவர் இந்த அமெரிக்காக்காரர் தான். கதை வசனம் வந்து கலைஞர். இந்த திரையில் நம்ம ஸ்க்ரீனில் கதை வசனம் கலைஞர் கருணாநிதினு எழுதுனா பேர் வந்த உடனே எல்லாம் ஆரவாரமாக கைத்தட்டுவாங்களாம். வசனத்துக்கு கைத்தட்டல் அதிகமாக வாங்குறது கலைஞர் தான். அது எழுதுனது வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசியை தழுவி எழுதினார்னு சொல்லுவாங்க. குண்டலகேசி நமக்கு முழுதும் கிடைக்கல, ஆனால் கதையை ஓரளவு அவுட்லைன் போட்டு அதை தழுவி எழுதியிருக்கிறார். maruthakasi எழுதினாரே, கவிதை எழுதுனாரே, அவருக்கு ஊர் வந்து மேலக்குடிக்காடு, திருச்சிக்கிட்ட ஒரு விவசாய குடும்பம். அதனால் விவசாய பாட்டெல்லாம் நிறைய எழுதியிருப்பார். இந்த ஏர்முனைக்கும் நேர் இங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து எம்ஜிஆரோட விவசாய படத்துக்கெல்லாம் அவர் தான் எழுதியிருப்பார் பாட்டு. அப்புறம் இந்த மணப்பாறை மாடு கட்டி, அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான பாட்டு. ஸ்கூல் புக்லேயே வரும். நம்ம பெருந்தலைவர் காமராஜுக்கே ரொம்ப பிடிச்சி போச்சும்பாங்க. ஏன்னா அதில் விருதுநகர்னே வரும். பொதியை ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு விற்று போடு செல்லக்கண்ணுன்னு ஒரு வரி வரும். அவர் ஊர் விருதுநகரில் மருதகாசிக்கு அவர் அவார்டு வாங்கி கொடுத்த பாட்டு வந்து மருதமலை மாமணியே முருகையா, மதுரை சோமு பாடியிருப்பார். எல்லாருக்கும் அது தெரிஞ்ச பாட்டு, ரொம்ப பேரான பாட்டு. அப்புறம் நம்ம டிஎம் சௌந்தரராஜனை அறிமுகப்படுத்தினதே வந்து maruthakasi அவர்கள் தான். டிஎம் சௌந்தரராஜன் எவ்வளவு முக்கியமான ஆள் நம்ம திரையுலகத்தில். அது மாதிரி மருதகாசியோட அம்மாவும் நல்லா தானே பாட்டு கட்டி பாடுமா. இப்போ இந்த மதுரை மந்திரி குமாரியில் ரொம்ப அருமையான பாட்டாக எழுதியிருப்பார், வாராய் நீ வாராய். இந்த படத்தில் ஒரு சீன் வந்து நமக்கு அழகாக ஒரு கதையவே கொடுக்கறதுனால எல்லாருக்கும் அந்த பாட்டை பாடுறதுக்கே வாய்ப்பாயிருச்சு. பாட்டு பாடினது திருச்சி லோகநாதன் ஜிக்கி, நடிக்கிறது மாதுரி தேவியும் எஸ் ஏ நடராஜனும். மாதுரி தேவி ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க. ஒரு கணவன்கிட்ட தீரா காதலோட ஒரு மனைவி கூட நடந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க. பாட்டிற்கான களம் வந்து கணவன் மனைவியை மலை அழகை காண அழைச்சிட்டு போகிறார். ஆனால் கணவனுக்கு உண்மையில் மனைவியை அழைத்து சென்று கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் தான். அந்த பிளானில் தான் கூட்டிகிட்டு போகிறார், எப்படியாவது இவளை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு.
எனவே மனைவியை மலையை அழைத்து அழகை ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. அதுதான் வாராய் நீ வாராய். இந்த பாடல் வரி எல்லாமே ரெண்டு ரெண்டு மீனிங் வர மாதிரியே இருக்கும். கணவன் என்ன சொல்கிறாருன்றது இன்னொரு அர்த்தம் வந்துகிட்டே இருக்கும். இதில் கணவன் வந்து மனைவியை கூப்பிட்டு பாடுறாரு. நல்லா கையை பிடிச்சிட்டு பாடுவார் அழகாக. வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். அதாவது சீக்கிரமே நீ அவ்வளவுதான் அப்படின்ற மீனிங்கில் வருது. ஆனால் மனைவி வந்து அன்போடு பாடுறாங்க. ஓஹோ மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. மாருதம்னா காற்று, என்ன அழகாக காற்று அடிக்குது, எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஜிலு ஜிலுன்னு இருக்குது அப்படின்னு மனைவி பாடுறாங்க. உடனே கணவன் பாடுறார் திரும்ப இன்னொரு வரி. இதனினும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையோடு கலந்து உயர் விண்ணினை காண்பாய். இயற்கையோடு கலந்து போயிடுவனே அப்படின்னு, சீக்கிரமே இயற்கையோடு கலந்து போயிடுவ அப்படின்னு ஒரு பொருள் படுற மாதிரி திருப்பி பாடுறார். அடுத்து மனைவி பாடுறாங்க. அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே அழிவில்லா மோன நிலை பொங்குதே அப்படின்னு அப்படியே மகிழ்ச்சியோடு பாடுறாங்க. உடனே கணவன் சொல்கிறார், முடிவில்லா மோன நிலையை நீ மலை முடியிலே காணுவாய் வாராய் அப்படிங்கிறார். வா வா மலை உச்சிக்கு போன உடனே நீ முழுதும் மோன நிலைக்கு போயிடுவ அப்படிங்கிறார். அப்புறம் மனைவி திரும்ப பாடுறாங்க. ஈடில்லா அழகின் செய்ய அழகினை மீதிலே கண்டு இன்பமே கொள்வோம் அப்படின்னு பாடுறாங்க. உடனே கணவர் வந்து கடைசி வரி என்ன பாடுறாருன்னா, புலி என்னை தொடர்ந்தே புதுமான் நீயும் வாராய் அப்படின்னு பாடுறாரு. ஆமாம், நான் வந்து உன்னை விழுங்க போகிறேன், நான் தான் புலி அப்படின்னு சொல்லாமல் சொல்லி அழைச்சிட்டு போகிறார். இதில் வந்து கதாநாயகியோட நடிப்பை சொல்லியே ஆகணும், ரொம்ப நல்லா நடிப்பாங்க. கணவனோட அப்படி அன்பாக நடந்து போகிறது ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் மனைவியை கதை முடிவை சொல்லணும்ல, மலை உச்சிக்கு போன உடனே மனைவியை தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்போது மனைவி சுதாரிச்சுக்கிறாங்க. சுதாரிச்சுக்கிட்டு கணவரை தள்ளி விட்டுறாங்க. அவரை தள்ளுறவரை அவங்க தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் முடிவு. இந்த கதையை எழுதுனது வந்து கலைஞர் இல்லையா, அப்புறம் அப்படி தானே எழுதியிருப்பார். அது மாதிரி அந்த பாட்டு வந்து இப்போ வரைக்கும் அது கொஞ்சம் ஃபேமஸாகவே இருக்குது. ஏன்னா ரொம்ப அருமையான வரிகள், எளிமையான வரிகள், சின்ன பாட்டு வேறு. அதனால் இப்போ வரைக்கும் வந்து யாருனாலும் வாராய் நீ வாராய்னா உடனே சொல்லிடுவாங்க மந்திரகுமாரி பாட்டுன்னு.